மாநில அரசு, அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு சட்ட மசோதாவை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்புகிற போது ஆளுநர் என்ன செய்யணும், அவர் ஏன் வந்து இவ்வளோ காலதாமதம் பண்றாரு அப்படிங்கிறத மட்டும்தான் வந்து இந்த வழக்கு நடந்ததே தவிர, தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிக்கிறது, பாஜக வஞ்சிக்கிறது, நிதி பகிர்வு அவங்க தர்றதில்லை, ஜிஎஸ்டியில் வந்து நம்மளுக்கு பிரச்சனை, ஜிஎஸ்டி வரியினால் வந்து இங்கே வணிகர்கள் பாதிக்கப்படுறாங்க இப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியான பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. அந்த பிரச்சாரம் வந்து இன்னி வரைக்கும் அவங்களுக்கு கை கொடுத்துட்ருக்கு. ஏன் இந்த 10 சட்ட மசோதாக்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி சொன்னேன் இல்லையா? நீதிமன்றம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த சட்ட மசோதாக்கள் என்ன அப்படிங்கிறதே அவங்க பார்க்கல. Annamalai ஆகட்டும் இல்லை எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், அவங்க என்ன பண்ணுறாங்க, தினசரி நடக்கக்கூடிய செய்திகளை வச்சு அவங்க திமுகவுக்கு எதிராக, ஸ்டாலினுக்கு எதிராக வந்து அறிக்கை கொடுக்குறாங்க. அதை வச்சு நம்ம வந்து ட்ரெண்டிங் பண்ணுறோம், அதை வச்சு வந்து எதிர்கட்சிகளை கேள்வி கேட்குறோம், இதெல்லாம் பண்ணுறோம். இப்போது திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து பிரச்சனைகளை உருவாக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா அதிமுக ஆட்சியில் இருந்தபோது, திமுக எதிர்கட்சியாக இருந்தபோது, அப்போ வந்து திமுக எப்படி அரசியல் பண்ணாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ திமுகவுடைய ஸ்டைல் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதை வைத்து அரசியல் செய்து அதை வைத்து ஸ்கோர் செய்வது, இதைத்தான் வந்து திமுக தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்து பாஜக வந்து பின்தங்குகிறது. ஏன்னா திமுக வந்து முதல்ல அடித்து ஆட ஆரம்பிச்சிடுறாங்க, அதுக்கப்புறம் பாஜக வந்து டிஃபெண்ட் பண்ணுறதே இவங்களுடைய வேலையாக இருக்குது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், அவங்க வந்து இந்தி திணிப்புன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, நம்ம உட்கார்ந்து இந்தி திணிப்பு இல்லை, இது இப்படி அதை அப்படின்னு நம்ம புதிய கல்விக் கொள்கையை விலாவரியாக வந்து விளக்கி சொல்லிகிட்டே இருக்கணும். டீலிமிட்டேஷன், தமிழகத்தை வந்து வஞ்சிக்க போகிறாங்க, தமிழகத்துக்கு வந்து தொகுதிகளை குறைக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. நம்ம உட்காந்து டீலிமிட்டேஷன்னா என்ன, எத்தனை எந்த வருஷம் வந்தது, இதற்கு முன்னாடி எப்போ வந்தது, அடுத்து எப்போ வரப்போகுது, எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம விலாவரியாக வந்து விளக்கம் சொல்லிகிட்டே இருக்கணும். இதைத்தான் வந்து திமுக தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
Thi Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட இணைஞ்சிருக்க சிறப்பு விருந்தினர் ஐடியா மேன் மகாதேவன் அவர்கள் நீங்கள் நம்மோட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட கேட்டு பல விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. வாங்க அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். சார் வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அருமையாக இருக்கேன்.
ஓகேங்க சார், சூப்பர். இப்போ வந்து ஆளுநருக்கு எதிராக திமுகவினர் வந்து கேஸ் போட்டு அது இங்கே பெரிய அளவில் வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு சொல்லி திமுகவினர்லாம் பிரச்சாரம் பண்ணுறாங்க. இந்த கேஸை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, திமுக வெற்றி பெற்றது அப்படிங்கிறது உண்மைதான். அதை வந்து நம்ம முதல்ல ஒத்துக்கணும், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அதே சமயம் இந்த வழக்கு அப்படிங்கிறது வந்து ஆளுநருக்கு எதிராக திமுக போட்ட இந்த வழக்கு பார்த்தீங்க அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து கொஞ்சம் அதீதமாக ஆளுநரை கண்டிச்சிருக்காங்களோ அப்படின்னு தான் என்ன தோணுது. இந்த வழக்கு முதல்ல என்ன அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிட்டேன் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய பார்வையாளர்களுக்கு வந்து இது கொஞ்சம் ஈஸியாக புரியும். ஆளுநர் கிட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில அரசு அவங்க சட்டமன்றத்தில் ஒரு சட்ட மசோதாவை நிறைவேற்றி அதை வந்து ஆளுநருக்கு அனுப்புகிறாங்க. ஆளுநர் வந்து அதை கிடப்பில் வச்சிருக்காரு, அல்லது மறுபடியும் திருப்பி அனுப்புகிறாரு, அல்லது வந்து அதை ஜனாதிபதிக்கு அனுப்புகிறாரு. இந்த மாதிரி ஆளுநர் செய்வது அதற்கு வந்து காலக்கெடு அப்படின்னு எதுவுமே கிடையாது.
ஆமா, அது கான்ஸ்டிடியூஷனுமே மென்ஷன் பண்ணல இது வரைக்குமே.
ஆமாம், கால வரையறை அப்படின்னு எதுவுமே கிடையாது. அப்படிங்கிறதுனால சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இப்போ வரைக்கும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநில ஆளுநர்களும் என்ன செஞ்சாங்களோ அதையே தான் வந்து திரு RN Ravi அவர்களும் பண்ணார். இது RN Ravi பண்ணது வந்து புதுசு, இது வரைக்கும் பண்ணாதது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அவர் வந்து எல்லா கவர்னரும் என்ன பண்ணாங்களோ அதைத்தான் இவரும் பண்ணார்.
ஓகே,
ஆனால் இவரை மட்டும் வந்து டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, அந்த இடத்துல தான் வந்து திமுகவுடைய அந்த அரசியல் நோக்கம் அப்படிங்கிறது வந்து இங்கே நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அவங்களுடைய நோக்கம் என்ன? பாஜகவுக்கு எதிராக, ஆளுநருக்கு எதிராக ஒரு அரசியலை வந்து அவங்க முன்னெடுத்துட்டே இருக்காங்க.
கண்டிப்பா
அதனால் அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு வாய்ப்பு. ஸோ ஆளுநரை டார்கெட் பண்ணுறது மூலமாக பாஜகவை டார்கெட் பண்ணணும். ஏன்னா இவங்க எதிர்கட்சி கூட்டணிகள், அதாவது இந்தி கட்சி கூட்டணிகள் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாஜக ஆளாத மாநிலங்களில் ஆளுநரை வைத்து அரசியல் செய்கிறது பாஜக, மத்திய அரசு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து இது வந்து ஒரு வாய்ப்பாக அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இந்த கேஸ் போடுறதுக்கான ஆரம்ப புள்ளி என்ன அப்படின்னா, தமிழக சட்டமன்றம் ஒரு 10 மசோதாக்களை நிறைவேற்றுகிறது. அது என்ன அப்படின்னா, பல்கலைக்கழகங்களில், தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நிறைய பல்கலைக்கழகங்களில் ஆளுநருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பறிப்பதற்கான மசோதாக்கள். ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து துணைவேந்தரா ஆளுநர் இருப்பார். அந்த இடத்துல வந்து துணைவேந்தர் இனிமேல் ஆளுநர் கிடையாது, முதல்வர் தான் அந்த இடத்துல இருப்பாருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னொரு பல்கலைக்கழகத்தில் வந்து ஆளுநருக்கு சில அதிகாரம் இருக்கும், அலுவல் ரீதியாக அதிகாரம் இருக்கும். அந்த அதிகாரத்தையும் பறித்து இனிமேல் வந்து அரசாங்கம் தான் வந்து அந்த அலுவல்களை எல்லாம் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மசோதாக்களை எல்லாம் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆளுநருடைய அதிகாரத்தை பறிக்கக்கூடிய மசோதாக்களை நிறைவேற்றி அதை வந்து ஆளுநருடைய ஒப்புதலுக்கே அனுப்புகிறாங்க. இப்போ இது உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு?
புரியுது புரியுது.
ஆமாம்
தனக்கு அதாவது தன்னுடைய அதிகாரத்தை பறிக்கிறதுக்கு தாங்கிட்டே அவங்க வந்து கொண்டு போற மாதிரி இது இருக்கு.
ஆமாம்.
அவருடைய விரல் எடுத்து அவர் குத்துற மாதிரி கிட்டத்தட்ட அது சொல்ல போனா.
அதே தான் அதே தான். அந்த இடத்துல தான் வந்து ஆளுநருக்கு வந்து ஒரு சட்ட சிக்கல் மாதிரி வருது. ஏன்னா அவர் பார்க்குறாரு, மசோதாவை பார்க்குறாரு, மற்ற சட்ட திருத்தம் அப்படிங்கிறது வேற. ஏன்னா இதே ஆளுநர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் வந்து ஆளுநராக பதவியேற்றதுக்கு அப்புறமா 48 சட்ட மசோதாக்களுக்கு நான் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்கேன், 3 மசோதாக்களையும் நான் வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சிருக்கேன், திருப்பி அனுப்பிச்சிருக்கேன், அந்த மாதிரி அவர் புள்ளிவிபரம் சொல்கிறார். ஆனால் இந்த பர்டிகுலர் சட்ட மசோதாக்கள் என்ன அப்படின்னா ஆளுநருடைய அதிகாரத்தை பறிக்கிறது. அதை வந்து ஆளுநரே ஒப்புதல் கொடுக்காரு அப்படின்னா இது வந்து எப்படி இருந்தாலும் இதை வச்சு அரசியலும் செய்வாங்க, இது வந்து சட்ட விதிமீறலுக்கும் வந்து வழிகாட்டும், அதாவது நீதிமன்றத்துக்கும் போகப்படும். ஸோ இதனால தான் வந்து ஆளுநர் என்ன பண்ணுறாரு, ஒரு குழப்பத்தில் அவர் நிறைய சட்ட நிபுணர்களோட எல்லாம் வந்து கலந்து ஆலோசிக்கிறாரு. அப்படியே வந்து அதை பெண்டிங்கில் தான் வச்சுருக்காரு. அதுக்கப்புறமா தான் அவர் வந்து ஜனாதிபதிக்கு அனுப்புகிறார். ஸோ இதை இந்த இடத்துல தான் வந்து திமுக என்ன பண்ணுறாங்க, இதை எதிர்த்து வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டில் போயிட்டு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த 10 சட்ட மசோதாக்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி சொன்னேன் இல்லையா, நீதிமன்றம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த சட்ட மசோதாக்கள் என்ன அப்படிங்கிறதே அவங்க பார்க்கல. இது வந்து பல்கலைக்கழகத்துடைய ஆளுநருடைய அதிகாரத்தை பறிப்பதற்கான மசோதா அப்படிங்கிறத அந்த மெரிட் ஆஃப் the case அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சட்ட மசோதாக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறதே அவங்க பார்க்கல. அவங்க பார்த்ததெல்லாம் என்ன அப்படின்னா, ஆளுநர் இப்படி செய்தது சரியா தவறா, மாநில அரசு அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு சட்ட மசோதாவை நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்புகிற போது ஆளுநர் என்ன செய்யணும், அவர் ஏன் வந்து இவ்வளோ காலதாமதம் பண்றாரு அப்படிங்கிறத மட்டும்தான் வந்து இந்த வழக்கு நடந்ததே தவிர அந்த சட்ட மசோதாக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத உச்ச நீதிமன்றம் பார்க்கல. ஆளுநர் என்ன பண்றாரு அப்படின்னா அவர் வந்து சட்ட மசோதாக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத தான் அவர் பார்த்தாரே தவிர மற்றதையெல்லாம் அவர் பார்க்கல. ஸோ இது இரண்டுமே வந்து ஒரு கான்ஃப்ளிக்ட். இவங்க இப்போ சொல்றது வேற, ஆளுநர் செஞ்சது வேற. அதனால ஆளுநர் வந்து தப்பு செஞ்சிட்டாரு, ஆளுநர் வந்து மிகப்பெரிய தவறு செய்து விட்டார், குற்றம் செய்து விட்டார் அப்படின்லாம் திமுக பேசுறாங்க இல்லையா, அது எல்லாமே பொய். ஏன்னா இதுவரைக்கும் இந்தியாவில் இருந்த ஆளுநர்கள் என்னவெல்லாம் செஞ்சாங்களோ அதே தான் வந்து RN Ravi செஞ்சார். இதே காங்கிரஸ் திமுக கூட்டணி வந்து மத்தியில் இருந்தபோது, தமிழகத்தில் வந்து அதிமுக ஆட்சி இருந்தபோது அதிமுக முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ஒரு சட்ட திருத்த மசோதா கொண்டு வராங்க. அதாவது இந்த கேபிள் டிவியை வந்து அரசே எடுத்துக்கொள்ளும்னு ஒரு மசோதா கொண்டு வந்தாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இன்னைக்கு வரைக்கும் வந்து கேபிள் டிவி அரசு தான் வந்து கையில் வச்சுருக்காங்க. அந்த சட்ட மசோதாவை ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்தில் கொண்டு வந்து அதை வந்து ஆளுநருக்கு அனுப்புகிறாங்க. அதை ஆளுநருக்கு அனுப்பிச்சதுக்கப்புறமா அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா உடனடியாக நேராக போய் ஆளுநரை சந்திக்கிறார். நீங்கள் வந்து இந்த சட்ட மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாரு.
அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர். ஸோ அப்போ இதில் வந்து திமுகவுடைய டபுள் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது வந்து எப்பவுமே இருக்குது. அவங்க வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிற போது ஒன்று பேசுவாங்க, எதிர்கட்சியாக இருக்கிற போது ஒன்று பேசுவாங்க. ஸோ அதனால் வந்து திமுகவுடைய வெற்றி அப்படிங்கிறது அவங்க அரசியல் செய்வதற்கு அவங்களுக்கு வந்து பயன்படும். இந்தியாவுக்கே நாங்கள் வழிகாட்டிட்டோம், நாங்கள் தான் வந்து இந்த உரிமையை வாங்கி கொடுத்தோம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்லிக்குவாங்க. மற்றபடி வந்து இதில் உச்சநீதிமன்றம் வந்து கொஞ்சம் அதீதமாக நடந்திருக்கு. ஏன்னா இவங்க செய்ய வேண்டியது எல்லாமே வந்து இந்த கால வரையறையை நிர்ணயம் செய்தது. இன்றைக்கி உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, ஒரு சட்ட மசோதா உங்களுக்கு வந்தது அப்படின்னா நீங்கள் வந்து 30 நாளைக்குள்ளே ஒப்புதல் கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா அதை திருப்பி அனுப்பணும், அப்படி இல்லைன்னா 90 நாட்களுக்குள்ளே நீங்கள் ஜனாதிபதிக்கு அனுப்பணும், இப்படின்னு வந்து ஒரு வரையறையை உச்சநீதிமன்றம் கொடுத்துருக்காங்க. இந்த வரையறை இதுவரைக்கும் வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லை நம்மளுக்கு. இனிமே தான் வந்து இதை எல்லா கவர்னர்களும் ஃபாலோ பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் இதில் வந்து RN Ravi மேலே தப்பு, RN Ravi வந்து அரசியல் செய்கிறாரு அப்படிங்கிறது எல்லாமே வந்து திமுக ஏற்கனவே பாஜக மேலே வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகளை அவங்க அதை வச்சு வந்து அவங்க அரசியல் செஞ்சுக்கிறாங்க, அவ்வளோதான்.
சரி, ஓகேங்க சார். அதே மாதிரி திமுக வந்து எப்பயுமே கிட்டத்தட்ட சொல்ல போனால் பாஜக இந்தியாவில ட்ரெண்ட் செட் செய்யக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தமிழகத்துல திமுக தான் இன்னைக்கும் வந்து அந்த ட்ரெண்டை செட் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழகத்துல இன்னைக்கு என்ன செய்தி வரணும் அப்படின்னு முடிவு பண்றதே திமுக தான். ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலுமே சரி, அந்த அவங்களுடைய அரசியலை சமாளிக்கிறதுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியா, அதாவது திமுக எதிர்கட்சியா இருந்த அந்த ஆளுங்கட்சியும் சரி பாஜகவும் ரொம்ப சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்றாங்களே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, உண்மைதான். இன்றைக்கி திமுகவை சமாளிக்கிறது வந்து பாஜகவுக்கே கஷ்டமாக தான் இருக்குது. பாஜக திணறாங்க அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசியல் கட்சிகள் எப்படி வந்து அரசியல் செய்வாங்க? இப்போ ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னா அதை வந்து தங்களுக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம், அதை வந்து எதிர்கட்சிகளுக்கு, அதாவது அவங்களுடைய எதிர்கட்சிக்கு, இப்போ இங்கே தமிழகத்தில் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதை வச்சு உடனே நம்ம வந்து திமுகவை விமர்சனம் செய்கிறோம், ஸ்டாலின் அவர்களை விமர்சனம் செய்கிறோம், காவல்துறை அவர் தான் காவல்துறை அமைச்சர், அவரை வந்து விமர்சனம் செய்கிறோம். அதை வந்து அரசியலுக்காக நம்ம பயன்படுத்திக்கிறோம். எல்லா கட்சிகளும் இதைத்தான் செய்வாங்க. திமுக எதிர்கட்சியாக இருந்தபோதும் இதைத்தான் செய்தது. ஆனால் திமுக இதில் வந்து எந்த இடத்துல வந்து அட்வான்டேஜ் எடுக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து பிரச்சனையை உருவாக்கி அதை வைத்து அரசியல் செய்வார்கள். அதுதான் இங்கே வந்து முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது. Annamalai ஆகட்டும் இல்லை எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், அவங்க என்ன பண்ணுறாங்க, தினசரி நடக்கக்கூடிய செய்திகளை வச்சு அவங்க திமுகவுக்கு எதிராக, ஸ்டாலினுக்கு எதிராக வந்து அறிக்கை கொடுக்குறாங்க. அதை வச்சு நம்ம வந்து ட்ரெண்டிங் பண்ணுறோம், அதை வச்சு வந்து எதிர்கட்சிகளை கேள்வி கேட்குறோம், இதெல்லாம் பண்ணுறோம். இப்போது திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து பிரச்சனைகளை உருவாக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா அதிமுக ஆட்சியில் இருந்தபோது, திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது, அப்போ வந்து திமுக எப்படி அரசியல் பண்ணாங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். தமிழகம் முழுவதும் போராட்டம், எதை தொட்டாலும் போராட்டம், எல்லா போராட்டத்துக்கும் வந்து ஸ்டாலின் அவர்கள் ஆதரவு கொடுப்பாங்க. அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள் எல்லாரும் போராட்டம் பண்ணாங்க. டாஸ்மாக் எதிராக போராட்டம், அதுக்கப்புறம் மீத்தேனுக்கு எதிராக போராட்டம், தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டு போராட்டம், இந்த மாதிரி எல்லாமே நடந்துகிட்டே இருந்தது. இன்றைக்கி நடக்கிற மாதிரியே இந்த காவல்துறை மரணங்கள், லாக்அப் டெத் அப்போ நடந்த போதெல்லாம் அது எவ்வளோ பெரிய விஷயமாச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த சாத்தான்குளம்ல வந்து ஒரு 2 பேர் இறந்து போனாங்க. காவல்துறை கட்டுப்பாட்டில் காவல்துறையுடைய விசாரணைக்கு கூட்டிகிட்டு போனவங்க 2 பேர் இறந்து போனதுனால வந்து அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. அன்னைக்கு வந்து திமுக என்ன பண்ணாங்க, நாட்டில் நடக்கக்கூடிய சம்பவங்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார்கள். அதுதான் வந்து அவங்களுடைய அரசியல். ஆனால் இன்னைக்கு வந்து அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால அவங்க வந்து என்ன பண்ணாங்களோ அதே தான் இன்றைக்கி வந்து எதிர்க்கட்சிகள் பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கும் தெரியும் இல்லையா? அதனால தான் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, புதுசாக வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்குறது. அது எப்படி உருவாக்குறது? இப்போ உதாரணத்துக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிக்கிறது, பாஜக வஞ்சிக்கிறது, நிதி பகிர்வு அவங்க தர்றதில்லை, ஜிஎஸ்டியில் வந்து நம்மளுக்கு பிரச்சனை, ஜிஎஸ்டி வரியினால் வந்து இங்கே வணிகர்கள் பாதிக்கப்படுறாங்க, இப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியான பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. அந்த பிரச்சாரம் வந்து இன்னி வரைக்கும் அவங்களுக்கு கை கொடுத்துட்ருக்கு. நீங்களும் ஒத்துக்குவீங்க. நிதி பகிர்வு பற்றி நம்ம இப்போ வரைக்கும் வந்து எவ்வளவோ விளக்கங்கள் கொடுத்தாலுமே அவங்க என்ன பண்ணுறாங்க, தொடர்ச்சியாக வந்து தமிழகம் வஞ்சிக்கப்படுகிறது அப்படிங்கிற அந்த ஒரு வரியை வந்து அவங்க மாற்றுறதே கிடையாது. அது வந்து திமுக உருவாக்கிய ஒரு பிரச்சனை. இப்போ சமீபத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இந்தி திணிப்பு பிரச்சனையை எடுத்துக்கோங்க. புதிய கல்விக் கொள்கை நம்மளுக்கு 2020 வந்தாச்சு. 2020லேருந்து நம்ம இப்போ இன்றைக்கி 2025 இருக்கோம். மாநில அரசை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி பொதுப்பட்டியலில் இருக்கிறதுனால மத்திய அரசும் வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும்னு சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. புதிய கல்விக் கொள்கையை மாநில அரசு ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் அப்படின்னு மத்திய அரசால் சொல்ல முடியாது, கட்டாயப்படுத்த முடியாது. ஏன்னா கல்வியில் வந்து மாநில அரசுக்கும் அதிகாரம் இருக்கிறது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, மத்திய அரசுடைய அந்த PM Sri திட்டத்தோட பள்ளிகளை மட்டும் இங்கே திறங்க, அந்த பள்ளிகளுக்கு மட்டும் நீங்கள் வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் மத்திய அரசு சொன்னது. ஆனால் இவங்க அதை அப்படியே மாற்றி இந்தியை திணிக்கிறாங்க அப்படின்னு ஆரம்பித்தாங்க. ஏன்னா இந்தி திணிப்பு அப்படிங்கிறது புதிய கல்விக் கொள்கையில் எங்கேயுமே இல்லை. ஆனாலும் அதை வைத்து இன்றைக்கும் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறது திமுக தான். அதே மாதிரி தான் வந்து இந்த டீலிமிட்டேஷன் பிரச்சனை, அதுதான் லேட்டஸ்ட்டு உங்களுக்கு. டீலிமிட்டேஷன் 2026 மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகு தான் இதை பற்றியே பேச போகிறாங்க. அது வரைக்கும் இதை பற்றி பேச போகிறதே கிடையாது.
அதுக்கப்புறமும் எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத அமித்ஷா முதற்கொண்டு எல்லாருமே சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறமும் இவங்க அதை வச்சு எப்படி அரசியல் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஸோ திமுகவுடைய ஸ்டைல் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதை வைத்து அரசியல் செய்து அதை வைத்து ஸ்கோர் செய்வது, இதைத்தான் வந்து திமுக தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல தான் வந்து பாஜக வந்து பின்தங்குகிறது. ஏன்னா திமுக வந்து முதல்ல அடித்து ஆட ஆரம்பிச்சிடுறாங்க, அதுக்கப்புறம் பாஜக வந்து டிஃபெண்ட் பண்ணுறதே இவங்களுடைய வேலையாக இருக்குது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், அவங்க வந்து இந்தி திணிப்புன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்ம உட்கார்ந்து இந்தி திணிப்பு இல்லை, இது இப்படி அதை அப்படின்னு நம்ம புதிய கல்விக் கொள்கையை விலாவரியாக வந்து விளக்கி சொல்லிகிட்டே இருக்கணும். டீலிமிட்டேஷன், தமிழகத்தை வந்து வஞ்சிக்க போகிறாங்க, தமிழகத்துக்கு வந்து தொகுதிகளை குறைக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. நம்ம உட்காந்து டீலிமிட்டேஷன்னா என்ன, எந்த வருஷம் வந்தது, இதற்கு முன்னாடி எப்போ வந்தது, அடுத்து எப்போ வரப்போகுது, எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம விலாவரியாக வந்து விளக்கம் சொல்லிகிட்டே இருக்கணும். இதைத்தான் வந்து திமுக தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல தான், அதனால தான் நான் சொன்னேன், இங்கே வந்து பாஜகவே வந்து திமுகவுடைய அரசியலை எதிர்கொள்ள முடியாமல் திணறுகிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
திமுக வந்து இப்போ ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் சார், கவர்னரை எதிர்த்து தொடர்ந்து பல போராட்டங்கள், அதாவது மாவட்ட வாரியாக அவங்க போராட்டம் பண்ணியிருக்காங்க, மாநில அளவுலையும் ஒரு சில போராட்டங்கள் எடுத்தாங்க. அது மிகப்பெரிய அளவில் அது வெற்றி இல்லை அப்படின்னாலுமே அது பேசப்பட்ட பொருளாக ஆச்சு. இந்த மாதிரி இப்போ அடுத்து வந்து கவர்னரே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க போறாங்க அப்படிங்கிறத ஒரு தகவல் ஒன்று வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைங்க சார்?
கவர்னர் வேண்டாம் அப்படிங்கிறத அவங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கிற காங்கிரஸே முதல்ல ஒத்துக்காது. ஏன்னா தேசிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் கவர்னர் அப்படிங்கிற பதவி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் கவர்னர் வேண்டாம் அப்படிங்கிறது வந்து திமுகவுடைய ஆரம்பகால கோரிக்கைகளில் ஒன்று. ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் எதிர்க்கு அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ அந்த கோஷம்லாம் போட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ அதை வந்து முன்னெடுக்கிறதுக்காக இவங்க வந்து ஒரு அடையாள போராட்டம் எல்லாமே பண்ணுவாங்க. ப்ளஸ் இவங்க வந்து போராட்டம் பண்ணுறது எல்லாமே வந்து எதுக்காக அப்படின்னா, தமிழகத்தில் நடக்கக்கூடிய அலங்கோல ஆட்சியை வந்து மறைக்கிறதுக்காகத்தான். இங்கே வந்து கொலை, கொள்ளை, கஞ்சா, போதை மருந்து, கற்பழிப்பு, பாலியல் பலாத்கார சம்பவங்கள், இங்கே வந்து ஊழல், லஞ்சம் இத்தனையும் நடந்துக்கிட்டே இருக்குது. அதை பற்றியெல்லாம் மக்கள் பேசாமல் இருக்கணும், அதை பற்றியெல்லாம் வந்து திமுக கிட்ட கேள்வி கேட்காம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? உடனே வந்து வேறு போராட்டம் பண்ணி எப்பவுமே வந்து பாஜகவை எதிர்த்து பேசுகிற மாதிரியும், எப்பவுமே வந்து திமுக வந்து மாநில உரிமைக்காக போராடுற மாதிரியும் ஒரு நெரேட்டிவை செட் பண்ணுறதுக்கு தான் இவங்க இதெல்லாம் பண்ணுறாங்களே தவிர இந்த போராட்டத்தினால வந்து எந்த பயனுமே இல்லை.